நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
என்னென்ன வெறும் அஞ்சு ரூபாய் இல்லாமையா நீங்க மவுண்ட் ரோட்ல இருந்து அடையார் வரைக்கும் நடந்து போனீங்க? ஆமா, நடந்து போயிருக்கேன். பணம் இல்லை. அது ஒருத்தர் பேசிட்டு இருந்தேன், இழிவுபடுத்தினார். வண்டியை விட்டு இறங்கினேன், நேராக நடந்தே வீட்டுக்கு போயிட்டேன். இந்த தலைவன் சாதாரண தலைவன் மட்டும் எண்ணி விடாதீங்க. ஏழையை பற்றி தெரிந்தவன், ஏழையின் வேதனை புரிந்தவன். Photoக்கு போஸ் கொடுக்கறது இன்னைக்கு வரைக்கும் படம் வாங்கி பணம் வாங்கியிருப்பானா? ஒரு தலைவர் பணம் வாங்கியிருக்காரு, அதுவும் பொம்மை மாதிரி உட்கார்ந்துருக்காரு. பீச்ல போய் கட்டோட்டு பக்கத்துல எடுத்துக்கலாம்னு ஃபீல் பண்றாங்க. இப்போ எதுக்கு சொல்றேன், சாட ஆரம்பித்து விட்டார் Sarathkumar. செய்தி போடுங்க தயவு செய்து. ஏங்க யாருன்னு அடையாளம் காட்டுங்க. Come to a debate with me and find out what my intelligence is. What is Sarathkumar capable of? Try to find out. Know it. நான் திடீர்னு ஆங்கிலத்தை பேசணும், அப்பதான் புரியும், நல்லா இருக்கும். ஏன்னா சில பேர் இந்த சோசியல் மீடியான்ற ஒண்ணுல வச்சுக்கிட்டு என்னை போட்டு சில சமயத்துல நீங்க நல்லா நடிகர் தானே, ஆனா இங்க இருந்தீங்க, அங்க இருந்தீங்க, அங்க இருந்து அங்க வந்தீங்க, எவ்வளவு நாள் தான் சொல்லுவீங்க? Every man goes through lot of issues in his life. பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறான் வாழ்க்கையில. அதை மட்டும் தான் சுட்டி காட்டுவீங்களா? அவன்கிட்ட இருக்க நல்ல குணத்தை சொல்லி பாருங்களேன். கெட்டது மட்டும் தான் வேகமா பரவும், நல்லது வந்து மெதுவாக தான் போகும். நான் சொன்ன இல்லையா, ஈஸ்வரன் சொல்லும்போது சொன்னாரே, தெளிந்த நீரோடை நாம் என்று. தெளிந்த நீரோடை போய் ஆறு அப்படியே மெதுவாக போயிட்டு இருந்துச்சுன்னா, சலசலப்புலாம் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த ஆறு தான் ஆழமாக இருக்கும். காட்டாற்று வெள்ளத்துல ஆழம் இருக்காது, அடிக்கும் கொஞ்ச நேரம், அப்புறம் பார்த்தா அது கீழே இறங்கி போயிடும். சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் கோவப்படாதீங்க. அப்ப நான் தான் முதல்ல கோச்சுக்கணும், நான் தான் முதல்ல கோச்சுக்கணும். நான் நினைச்சதெல்லாம் நீங்க சரி, நான் கோச்சுக்கிட்டு கட்சியை கழிச்சு நான் போய் நடிக்க போறேன்னு நான் போயிடணும். போனேன்னா என்னுடைய லாஸ் எவ்வளவு தெரியுமா? இந்த பத்து ஆண்டுகள்ல இன்கம் டேக்ஸ் வந்தா வந்துட்டு போறாங்க. இன்கம் டேக்ஸ் வரும்போது பணம் இருக்கணும்ல வீட்டில் எடுத்துட்டு போறதுக்கு. அப்ப பத்து ஆண்டு காலம் ஒரு நாளைக்கு எனக்கு ரெண்டு லட்சமே கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ரெண்டு லட்சம் வச்சா முப்பது நாளைக்கு நான் கடுமையாக உழைக்கிறவனா அறுபது லட்சம் வந்துச்சா? வருஷத்துக்கு ஏழரை கோடி வந்துச்சா? பத்துல பத்து வருஷத்துக்கு எவ்வளவு வந்துச்சு? எழுபது கோடி வந்துச்சா? நூத்தி முப்பது கோடிலாம் ஒரு வீட்டுல இருந்து எடுக்கிறாங்களே, எங்க வீட்டுல எழுபது கோடி எடுக்க நீங்க அந்த வாய்ப்பை கொடுக்கலையே. அந்த வாய்ப்பை கொடுங்க. நான் எழுபது கோடியில வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் டாக்ஸ் கட்டியிருப்பேனே, அரசாங்கத்துக்கு போயிருக்குமே, அரசாங்கத்துக்கு போனா திருப்பி உங்களுக்கு வந்திருக்குமே, ரோடு போட்டிருப்பாங்களே, லைட் கொடுத்திருப்பாங்களே, கால்வாய் கட்டிருப்பாங்களே, கக்கூஸ் கட்டி கொடுத்திருப்பாங்களே.
அதை செய்யல. நம்ம என்ன நினைச்சோம், நாம் Sarathkumar ஆகிய நான் என்று வந்துவிட்டால் மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் நினைச்சோம். ஆனா இந்த பணம் காசு வேண்டாம் போனோம். ஊழல் மிகுந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கோம். வேடிக்கை பார்த்துட்டு அஞ்சு கோடி ரூபாய் ஆறு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ கொடுத்தாங்க அப்படின்னு. யாரு கொடுத்தாங்கன்னு தெரியல, எங்க கொடுத்தாங்கன்னு தெரியல. சிந்திச்சு பாருங்க ஜனநாயகத்தின் கொடுமையை. நீங்க வந்து போய் வாக்களித்து வெற்றி பெற்று அனுப்புகின்ற சட்டமன்ற உறுப்பினர் மனைவி மக்களை கூட சென்று பார்க்க முடியாத ஒரு அவல நிலையை உருவாக்கிய பிறகு சட்டமன்றத்தில் ஒரு வாக்கெடுப்பு. அப்புறம் அதுக்கு மேல இந்த செயல் தலைவர் ஒருத்தர், அவர் என்ன சொன்னார்? முன்ன அதுக்கு முந்தின ஒரு நாள், அதுக்கு முன்னாடி நாள் நீங்க என்ன பண்ணுவீங்க? நாங்கள் யாரையும் சப்போர்ட் பண்ணா நாங்கள் போய் அமைதியா உட்கார்ந்துருப்போம்னு சொன்னார். உட்கார்ந்தாரா? உங்க நாகரிகத்தை கடைபிடிச்சீங்களா? கடைபிடிக்கல. ஒண்ணுங்களை சிறப்பான பாடி இருந்திருக்கணும், சட்டை காட்டி இருக்கணும். ஒரு செயல் தலைவர், ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் தலைவர் இன்னும் நான் மரியாதை வைத்திருக்கின்ற ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள், அவரின் செயல் தலைவராக மாபெரும் இயக்கம், அந்த மாபெரும் இயக்கத்தின் செயல் தலைவர் அடிவானான்னு சொன்னா நல்லா இருக்கா உங்களுக்கு? சிந்திச்சு பாருங்க. நானே இருக்கேங்க, ஒரு பெரிய கூட்டத்தில் போறேன், என்னுடைய தளபதிகளை சுத்தி நிப்பீங்களா மாட்டீங்களா? என் சட்டை கிழியுமா? எப்படி கிழியும்? நானா கிழிச்சிட்டு போனதான். ஐயோ அவர் கிழிச்சிட்டு போனான்னு சொல்லு, நீங்க வேற. எதுக்கு சொல்றேன்னா, அரசியல் எங்க பண்ணணும்னு தெரியணுங்க. அறிவு ஆற்றல் திறமையோட அரசியல் பண்ணணும். இந்த அறிவு ஆற்றல் திறமையோட அரசியல் பண்ண தெரிஞ்சவன் samathuva makkal katchi தலைவன். ஐயா இந்த வாரத்தால பிறந்துதான் வரணும். பேச்சாற்றல் இருக்கலாம். சற்றேறக்குறைய ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரே வார்த்தை மூணு தடவை சொல்ற, நான் உண்மை படைத்த தலைவன் நான் இல்லை. ஒரே வார்த்தை தான், சற்றேறக்குரிய ஏறத்தாழ கிட்டத்தட்ட. ஆ, இப்படி பேசுறார் பாரியா, ஒரே வார்த்தை தான். மயக்கு பண்றான், அப்படியே மயக்கிட்டாங்க. அவர்களை திருப்பி கோச்சு கூடாது. என்ன, நான் யார் பேரும் சொல்லலை இங்க. நான் ஆரியத்தை பற்றியும் பேசவில்லை, திராவிடத்தை பற்றியும் பேசவில்லை, நடந்ததை பற்றி பேசுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிகாகோ மாநாட்டில் என்ன நடந்தது தெரியுமா? முன்னாடி அப்படியே பார்ப்போம், சிகாகோ எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவர் கருப்பு துண்டை போட்டுட்டு பரபரப்பா போயிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு வந்து டக்கு டக்குன்னு பத்திரிக்கை பெரிய பெரிய செய்தி பார்த்தா அவர் தான் பெரிய போராளின்றாங்க. அது நான் வந்துட்டேங்க, யார் வேணா என்னை எதிர்த்து பேசுங்க ஐயா, என்ன அடிங்க உதங்க கலால் அடிங்க, என்ன வேணா பண்ணுங்க, samathuva makkal katchi சிறந்த கட்சியா உருவாகிறதுக்கு இந்த பொதுச்செயலாளர் பாடுபடுவோம் ஐயா. போட்டோ எடுக்கிறது மட்டும் இப்படி உட்காந்து அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து பில்லு போட்டு போவாங்க. நான் அந்த புது புது புதுசா அவங்க துணை பொதுச் செயலாளர் தான் அடுத்த முறை போட்டோ எடுக்கும் பணம் வாங்க உங்கள்கிட்ட வாங்கிடுவேன்.
பொருளாதாரம் அதே கட்டளை தான். எவ்வளவு பேரை கட்டி தழுவி முத்தெல்லாம் கொடுக்குறாங்க எனக்கு. பெண்கள் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆண்களே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. எவ்வளவு முத்தத்தை தான் வாங்குறது? திருப்பி கொடுக்கலான்னு பார்த்தா அது சரிப்பட்டு வரல. பத்தியில எதுக்கு சொல்லுனா, இந்த வாழ்க்கை இன்று வந்து கலியுகம். சொல்ல வேண்டியதை சொல்லணும். நான் கொஞ்ச நாள் அடங்கி போய் தான் சொன்னா சரிப்பட்டு வராது போல இருக்கு, வேற வேற பிரச்சனை வரும் அப்படின்னு. ஸோ பலரும் வந்து இதுமாதிரி எல்லாமே சொல்லணும் போல இருக்கு. நல்லா பேசிட்டோம், ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல் பேஷண்ட் டெட்டுன்னு ஆயிடக்கூடாது, டிமானிட்டைசேஷன் மாதிரி ஆயிடக்கூடாது. டிமானிட்டைசேஷன் அப்படிதான், ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல் பேஷண்ட் டெட். ஆயிரம் ரூபாய் செல்லாது, ஐநூறு ரூபாய் செல்லாது. கருப்பு பணத்தை ஒழிக்கணும். நீங்க கருப்பு பணத்தை எங்க ஒழிச்சீங்க? நூறு ரூபாய் வச்சிருந்ததை பேங்க்ல கட்ட வச்சிட்டீங்க, அவ்வளவுதானே பண்ணீங்க. ஏன் நீங்க கருப்பு பணம் வெளிநாட்டுல இருக்கு கண்டுபிடிச்சோம், லிஸ்ட் என்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த லிஸ்ட்ல உங்க நண்பர்களா இருக்காங்களா? அதை வெளியிடுங்களேன் கொஞ்சம். அவங்களோட பணத்தை கொண்டு வந்து எங்க நாடு நல்லா இருக்குமே, நாட்டுல வரியெல்லாம் குறைச்சிட்டு மக்களுக்கு நல்லது சொல்லலாமே. எழுபது ஆண்டுகள் கடந்து விட்ட அன்பு சகோதரர்களே, இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எல்லாருக்கும் இருக்கா? seventy years of independence, what have you given the people of the country? கேட்கிறேன் கேள்வி, என்ன கொடுத்திருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து சாக்கடை வசதி இருக்கா? எல்லா கிராமத்துல சாக்கடை வசதி இருக்கா? கழிவறைகள் இருக்கா? இல்ல. இது கொடுக்க முடியல. ஆனா பல திட்டங்களை போடுறீங்க. நாங்க போய் எரிவாயை கண்டுபிடிக்கிறோம், இறக்குமதியை குறைக்கிறதுக்கு. நல்ல விஷயம் தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா பசுமையா எடுத்து பண்ணாதீங்க. அப்புறம் போறவங்க விவரம் தெரியாதுன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியும் அப்புறம் கேட்டுருவாங்க.